சங்கநாதம் நேயர்களே வணக்கம். தமிழர்கள் தான் மாலை நேர இலக்கியம், வேனில் கால இலக்கியம், கார்கால இலக்கியம் என்றெல்லாம் இந்த கால அடிப்படையில் இலக்கியங்களை படைத்தார்கள். இதை நாம் மிக நுட்பமாக கவனிக்க வேண்டும். தமிழிலிருந்து தான் அபப்பிரம்சா வழியாக நீங்கள் வந்து காளிதாசன் கூட போனதாக பார்க்குறோம். நீங்கள் தமிழில் சிலப்பதிகாரத்தில் கூட இல்லை நண்பர்களே, அகநானூற்றிலேயே முந்நூற்றி அறுபத்தி நாலாவது பாடல் ஒன்றை பார்க்குறோம். எப்போவுமே இந்த அகநானூறு, நற்றிணை இந்த நூல்களில் அந்த கூறுதலற கோட்பாடு அப்படிம்பாங்க, எவாலுவேஷன் தியரிம்பாங்கல்ல, முதல்ல அந்த இலக்கியத்தினுடைய அடிநாதம் கிடக்கும். அது ஒரு பெரிய இலக்கியமாக பின்னால் மாறும். இப்போ சான்றாக நெடுநல்வாடைன்னு ஒரு இலக்கியம், அங்கே தலைவி பிரிந்து துயரத்தில் இருப்பாள் பாண்டிய நாட்டு அரசி. அங்கே வந்து அந்த நெடுநல்வாடையில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன் வந்து போர்க்களத்தில் அவளை பற்றி கவலைப்படாமல் போர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பான். இது ஒரு பேர் இலக்கியமாக அங்கே நெடுநல்வாடைன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது நெடிய நல்ல, அதாவது தலைவிக்கு துயரத்தை தருகிற நெடிய காற்று, தலைவனுக்கு மகிழ்ச்சி தருகிற நல்ல காற்று. இங்கே நம்ம மருதங்கிழார் மகனார் பெருங்கண்ணனார்னு ஒருத்தர் முந்நூற்றி அறுபத்தி நாலாவது படம் அதே முல்லைத்தின பாடல் கார்காலத்தை வர்ணிக்கிறாரு. மழை பெய்து விட்டது, கார்காலம் வந்து விட்டது, எட்டு திசையிலையும் காற்று பறந்து நிற்கிறது. மாதிரம் புதைய பாய் கால் வீழ்ந்து, கால்னா காற்று, எல்லா பக்கமும் பரவி இருக்குது. ஏருடை பெருமழை பொழிந்தது, அதாவது கடுமையான இடி, ஏருடை பெருமழை பொழிந்தது. இன்னும் ஆடுகள பறையின் வரிநுணல் கரங்க ஆய்புன் அவரிலை தூக்கி, அதாவது இந்த பாறை இடுக்குகளில் ஆங்காங்கே இந்த தவளைகளெல்லாம் வந்து ஓலமிடுகின்றன. அது வந்து பெரிய ஒரு இசைக்கலைஞர்கள் இசை மீட்டுற மாதிரி இருக்குது. நீடினர் கொன்றை கவின்பெற, ஒரு ஓரமாக ஒரு பொன்னாலான மாலைகளை தொங்க விட்டது போல கொன்றை மலர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன, தோன்றி மலர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆமாம், முல்லைப்பூக்களும் இல்லம்னு சொல்லக்கூடிய தேற்றாவினுடைய பூக்களும் எல்லா பக்கமும் பூத்து தொங்குகின்றன. ரொம்ப அருமையாக ஆசிரியர் இங்கே இயற்கையை வர்ணிக்கிறார் நண்பர்களே. அந்த தோன்றி பூக்களை பற்றி சொல்கிறப்போ முல்லை அந்த பொன் சரம்னு சொன்னார், பொன் மாலைன்னு சொன்னார். அங்கு இயற்கை விளக்கு பிடிக்கிறது அப்படிங்கிறார். தோன்றி பூக்கள் விளக்கு பிடிப்பது போல இருக்கின்றன. அப்போது முல்லை பூக்கள், இல்லம் பூ, இல்லம்ங்கிறது வீடுன்னு பொருள் இல்லை, இல்லம்ங்கிறது ஒரு தாவர பெயர். அந்த தேற்றாங்கிற இல்லம்ங்கிற பூக்கள் பூத்திருக்கின்றன, முல்லை பூக்கள் பூத்திருக்கின்றன, தோன்றி செடிகள் விளக்கு பிடிக்கின்றன, கொன்றை பூக்கள் வந்து அப்படியே பொற்சரம் போல தொங்கி கொண்டிருக்கின்றன. என்ன அழகான அந்த கார்காலத்து வர்ணனை நண்பர்களே. நீடினர் கொன்றை கவின்பெற காடுடன் சுடற்புரை தோன்றி புதரலை கொளா முல்லை இல்லமுடு மலர கள்ள பகுவாய் பைஞ்சுனை, அப்படியே அருமையான சுனை, அந்த சுனையில் நீர் வீழ்ந்து கொண்டு இருக்கிறது. மாவுண மலிர கார் தொடங்கின்ற, விலங்குகளெல்லாம் வந்து நீர் குடித்து விட்டு செல்லுகின்றன. அதுவும் அழகிய சுனைகளில் நீர் குடித்து செல்லுகின்றன. ஏன்னா பாலை நிலத்தில் மற்ற நேரங்களில் தண்ணி இருக்காது. கார்காலம், மகிழ்ச்சி இருக்கிறது இங்கே, குளிர்ச்சி இருக்கிறது இங்கே. அம்மா வெஞ்சின வேந்தன் வியன்பெரும் பாசறை, எங்கள் பெருவேந்தன் இருக்கிறானே அவனுடைய பாசறைக்கு தலைவன் போயிட்டான். யாரு? காதலர். கார் தொடங்கின்றே காலை, இந்த கார்காலம் வர்றப்பவா அவன் போவான், அவனுக்கு கடமை அழைக்கிறது. போர்க்களத்தில் கடமைக்காக மன்னனிடம் கடமையாற்றுவதற்கு தூது செல்வதற்கோ போர் புரிவதற்கோ போயிருக்கிறான். வென்றி வேட்கையோடு அவருக்கு நோக்கம் வெற்றி தான், போர்க்களத்து வெற்றி தான். ஆனால் நம் உள்ளம் எப்படி இருக்கிறது? யாது செய்வாங்கொள், என் உள்ளம் இப்படி பெரிய தீர்வியத்தில் இருக்கிறதை நான் என்ன செய்வேன் தோழி? நோதக்க கொலை குறித்தன்ன மாலை, மாலை நேரம் இருக்கிறதே துயரத்தை மட்டும் தரல, வாளை எடுத்துக்கொண்டு என் மார்பிளை குத்தி கொலை செய்வது போல வருகிறது. இந்த மாலை நேரம் என்னை துயரைப்படுத்துகிறது. துணை தரு போழ்தின் நீத்தலோ அரிதே, நான் துணை இல்லாமல் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கேனே, இந்த துயரத்திலேருந்து நான் எப்படி வந்து மீள்வேன்? அவன் விரைந்து வரமாட்டானா? ஆமாம், துணைன்னு வந்து ரன்னகரம் போட்டால் விரைந்துன்னு பொருள். விரைந்து நம்பால் வருங்கால் அதனை கடந்து செல்லல் எளிதாக இருக்கும். ஆனால் இப்போது அவன் வர்ற மாதிரி தெரியல. அவனுக்கு அந்த போர்ப்பாசறையும் போர்ப்பாசறை தொழிலும் தான். அப்போ அந்த நெடுநல் வாடையில் ஆசிரியர் அந்த போர்க்களத்தில் எப்படி வந்து அந்த வீரர்களுக்கு புண்ணுக்கெல்லாம் மருந்து போட்டான் பாண்டிய மன்னன், எப்படி அந்த மாலை நேரத்தில் அந்த போர்ப்பாசறையில் அந்த வெம்புதலையாத்த நோன்கால் ஏகமுடும்பர் ஆசிரியர். அந்த பாண்டிய மன்னனுங்கிறது குறிப்பாக அதில் தெரியும். அந்த நெடுநல்வாடை இலக்கியத்தில் ஒரு பக்கம் போர்ப்பாசறை கா காட்சி பின்பகுதியில் இருக்கும், முன்பகுதியில் அரண்மனை வர்ணனை, பாண்டிமாதேவி துயரத்தில் இருப்பது, தோழிகள் அவளுக்கு வருடி விடுவது, அவள் துயரத்தில் புலம்பியது, அந்த விதானத்தில் எழுதப்பட்டிருந்த அந்த ஓவியங்கள், இதெல்லாம் நெடுநல்வாடையில் அப்படி கண்ணுக்கு அழகான ஓவியமாக காட்சிப்படுத்தியிருப்பார் ஆசிரியர் நண்பர்களே. அப்போது ஒரு நெடுநல்வாடைங்கிற பெரிய இலக்கியம் தோன்றுவதற்கு முன்னால் அதே போல் இங்கே வந்து முதல்ல கார்கால வர்ணனை, தலைவியினுடைய வருத்தம், கூற்றும் தலைவியினுடைய கூற்று வந்து இந்த முல்லைத்திணை பாடல் முந்நூற்றி அறுபத்தி நாலு, அப்போது அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்ற கவிதைகளில் இடம்பெற்றிருக்கிற அந்த எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய கருதான் பத்து பாட்டில் இலக்கியமாக இருக்கும். இந்த இப்போ இந்த வந்து தோன்றி பூக்கள் வந்து இப்படி பூத்திருந்தன, விளக்கு பிடித்தன அப்படின்னெல்லாம் அப்போ தான் கம்பன்ட்டு அது வரும். அப்போது செவ்வியல் தான் வேர், அகநானூறும் நற்றிணையும் குறுந்தொகையும் தான் வேர், அதுங்கேருந்து தான் கம்பன் கடன் வாங்குவான். அப்புறம் தான் சீவக சிந்தாமணி. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து நம்ம தமிழில் இருக்கக்கூடிய பெருங்கதை. அப்போ இந்த பிற்கால காப்பியங்களுக்கெல்லாம் வேறாக ஓமைகளையும் கற்பனைகளையும் இயற்கை வளத்தையும் தருவது செவ்வியல் இலக்கியங்களே. இந்த செவ்வியல் இலக்கியங்களை தான் நாம் உயர்த்தி பிடிக்கணும். ஏன்னா இது தூய தமிழில் மட்டும்தான் இருக்குது, தமிழில் மட்டும்தான் இருக்குது, உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது இந்த மாதிரியான பாடல்கள். மணியோசு பாடல்கள் கொஞ்சம் ஜப்பானில் இருக்கிறத பார்க்குறோம், கொஞ்சம் கிரேக்க பாடல்கள் இருக்கிறத கவனிக்கிறோம். அங்கெல்லாம் இப்படி இத்தகைய ஒரு கவிதை சிறப்பு கிடையாது. இப்போ கதாசப்தசதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே பிராகிருத்தில் இந்த மாதிரியான வர்ணனைகள்லாம் கிடையாது. அப்போ உலக மொழிகளோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம் எவ்வளவு உயர்ந்த இலக்கியங்கள் செவி இலக்கியங்கள் தமிழர்கள் படித்து படித்து ஒப்பிட்டு காட்டி தமிழின் சிறப்பை உலகுக்கு உயர்த்தி சொல்ல வேண்டும். நன்றி.